உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
சமூக வலைத்தளங்களில் கட்சிக்கும் தலைமைக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் வகையிலே கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது மிகுந்த வேதனையை தருகிறது. வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதைப் போல் என்பார்களே, அப்படி.
ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரியுது, ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படிங்கிறத அவரோட வீடியோவை பார்த்து என்னால புரிஞ்சுக்க முடியுது. அந்த வீடியோவில் அவர் பயன்படுத்தின சில வார்த்தைகளை வச்சு நமக்கு பல கேள்விகள் இருக்கு. இந்த வீடியோவுக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அதனாலதான் நாம வீடியோ போட வேண்டிய கட்டாயம் இருக்கு.
இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கும்போது தொடர்ந்து தலைமைக்கு தலைவலி ஏற்படுத்துற மாதிரியான கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே வந்தார். ஆனா வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர் மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அப்பெல்லாம் நமக்கு என்ன தோணுச்சுன்னா, பரவாயில்லையே, ஒரு கட்சியில இருந்துகிட்டு இவ்வளவு தைரியமா வந்து ஒரு ஆளை கருத்து சொல்ல முடியுது, தலைமை அனுமதிக்குது, அப்ப எந்த அளவுக்கு ஒரு சுதந்திரமான கட்சி, எந்த அளவுக்கு தலைவர் வந்து நீ பேசுப்பா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. என்னாலதான் பேச முடியல, நீங்களாவது பேசுங்க அண்ணன் திருமாவளவன் நினைக்கிறாரு அப்படிதான் நானும் கூட நினைச்சேன். ஆனா இந்த ஒரு வீடியோ அண்ணன் திருமாவளவன் விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, பிரச்சனை அது இல்லை, வேற சில பிரச்சனைகள் இருக்கு, நல்லா புரியுது. அண்ணன் திருமாவளவன் வீடியோல சொன்ன சில வார்த்தைகளையே பார்ப்போம். அவர் சொல்றாரு, சமூக ஊடகங்கள்ல கட்சியின் உள் விவகாரத்தை பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க எதுல வீடியோ விட்டுருக்கீங்க? நீங்களும் சமூக ஊடகத்துலதான் விட்டுருக்கீங்க. ஏன் சமூக ஊடகத்துல விடணும்? பொதுக்குழுல கூப்பிட்டு சொல்லாமே, மாவட்ட செயலாளருக்கு சுற்றறிக்கை அனுப்பலாமே, இல்ல யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் மேல நடவடிக்கை எடுத்தா அதை பார்த்து பயந்து அடுத்தவங்க பேசாம இருப்பாங்களே, இதெல்லாம் ஏன் பண்ண மாட்டாரு? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு, அதை இப்ப பார்ப்போம். பத்து பதினஞ்சு வருஷமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், யாருமே கேட்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு பெரிய தலைவர், கட்சியை நீங்க தான் உருவாக்குனீங்க, நீங்க தான் எல்லாரையும் கட்சியில சேர்த்தீங்க, பத்து பதினஞ்சு வருஷமா நீங்க சொல்ற பேச்சே கேட்க மாட்டாங்கன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? எந்த கட்சியிலுமே இப்படி இல்லை. உதாரணத்துக்கு இப்ப அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு, கட்சியின் கருத்துக்கு எதிராக நிறைய பேர் யூடியூப்ல பேசுறாங்க, பேஸ்புக்ல எழுதுறாங்கன்னு தானே அவருடைய கருத்து. எந்த கட்சி தலைவர் இப்படி ஒரு காணொலி போட்டு கட்சிக்கார தொண்டர்கிட்ட எல்லாம் பேசுறாங்க? நாம் தமிழர் கட்சி நீங்க எடுத்துக்கங்க, யாராவது ஒருத்தர் அண்ணன் seeman அவர்களுடைய கருத்துக்கு மாறாக எங்கேயாவது எந்த ஊடகத்திலாவது பேசி நீங்க பாத்துருக்கீங்களா? பேசுனா அடுத்த நாள் அவன் கட்சியில இருக்க முடியுமா? உதாரணத்துக்கு பெரியார் நல்லவர் வல்லவர் அப்படின்னு யாராவது போய் பேசிட முடியுமா? அந்த உதாரணத்துக்கு கூட போக வேண்டாம். டாக்டர் கிருஷ்ணசாமி எடுத்துங்க, மற்றவருடைய பார்வையில அது ஒரு சிறிய கட்சி தான். என்னைக்காவது அவருடைய கட்சியில இருந்து யாராவது ஒருத்தர் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு மாறாக ஏதாவது கருத்து பேசி நீங்க பாத்துருக்கீங்களா? பேசுனா அடுத்த நாள் அவங்க கட்சியில இருக்க முடியுமா? ஏன் அந்த தைரியமும் துணிச்சலும் உங்களுக்கு இல்ல? திமுக அதிமுக எல்லா கட்சியுமே எடுத்துங்க, தலைமைக்கு விரோதமாக, தலைமைக்கு கருத்துக்கு மாறாக, தலைமைக்கு தெரியாம போய் ஏதாவது ஒரு கருத்தை எந்த ஊடகத்திலால பேச முடியுமா? ஐயா ஸ்டாலின் எடுத்துங்க, அவர் கூட சில நேரம் புலம்புனாரு. எப்ப புலம்புனாரு? தனியா வீடியோ போட்டு புலம்பல.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்கக்கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களில் என்னை தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது.
எப்படி கட்சிக்காரங்களை கூப்பிட்டு தான் சொன்னாரு.
சமூக ஊடகத்துல வீடியோ எல்லாம் விடல. ஆனா அவருக்கு வேற சில மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. நிறைய அமைச்சர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மூத்தவங்க துரைமுருகன், பொன்முடி, கே என் நேரு, அவங்கள வந்து கண்டிக்க முடியாது. ஆனா அண்ணன் திருமாவளவனுக்கு அப்படி இல்லை. நீங்க உருவாக்குன கட்சி தான், நீங்களா பார்த்து சேர்த்தவங்க தான் எல்லாருமே. கண்டிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? மொத்தமே ஒரு பத்து பேர் யூடியூப் சேனல்ல பேசுவாங்களா? அது அதிகபட்சமா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் மாற்று கருத்து பேசுவாங்களா? அந்த அஞ்சு பேரையும் கூப்பிட்டு நீங்க சொல்லாமே, இல்ல போன்லயே கூப்பிட்டு சொல்லாமே, இல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கலாமே. எதுக்கு பொதுத்தளத்தை விடணும்? இது உங்கள் பலவீனத்தை காட்டாதா? நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்க தயங்குறீங்க அப்படின்னு வந்து வெளியே வராதா? ஆதவ் அர்ஜுனா வந்து நீங்க எவ்வளவு அவர் பேசினாரு, நீங்க நடவடிக்கையே எடுக்கல. மேடையில போய் மன்னராட்சி அப்படின்லாம் பேசி திமுக கலகலத்து போய் திமுக கூப்பிட்டு நடவடிக்கை எடுங்கன்னு கிட்டத்தட்ட அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு போய் தான் நடவடிக்கை எடுத்தீங்க. வன்னியரசு எந்தவித காரணமும் இல்லாம தேவையில்லாம நாம் தமிழர் கட்சியை தொடர்ந்து சீண்டிக்கிட்டே இருக்காரு. ஓ இப்ப இல்ல, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து சீண்டிக்கிட்டே இருக்காரு. ஒரே ஒரு வார்த்தை, நாம் தமிழர் கட்சிக்கு நமக்கு என்னப்பா பிரச்சனை, அவங்க அவங்க அரசியல் பண்ணிட்டு போறாங்க, நீ எதுக்குப்பா அவன அவங்கள வந்து திட்டுறான்னு நீங்க ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்களா? அன்னைக்கு வன்னியரசு மேல நடவடிக்கை எடுத்திருந்தா ஆதவ் அர்ஜுனா பேசுற தைரியம் வந்திருக்குமா? சங்க தமிழனுக்கு வந்து பேசுறதுக்கு தைரியம் வந்திருக்குமா? கோபி நயினாருக்கு பேச தைரியம் நம்ம தைரியம் வந்திருக்குமா? உங்க மனசுல ஆயிரம் குறைகள் இருக்கலாம். ஆனா வந்து சமூக ஊடகத்துல பேசினா தலைவர் கோச்சுக்குவாரு, அவர் நம்ம மேல நடவடிக்கை எடுப்பாரு, கூப்பிட திட்டுவாரு அப்படிங்கிற எந்த பயமே யாருக்குமே இல்லையே. நானெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்த புதுசுல முகநூல்லையோ வந்து ஏதோ ஒரு இடத்துல தப்பா எழுதுனா உடனே மாவட்ட தலைமையில இருந்து என்னை கூப்பிடுவாங்க, இப்படிலாம் எழுதாதீங்க, இது ரொம்ப அதிகமா இருக்கு, இது இது நீக்கிங்க அப்படின்னு. அன்னைக்கு வந்து மனசுல பதிஞ்ச விஷயம் தான். நான் நானெல்லாம் கோவப்பட்டா வந்து தாறுமாறா வார்த்தையை விடுறாள். ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி கட்சியில ஏதாவது யாராவது சொல்லிடுவாங்களோ, யாராவது திட்டிடுவாங்களோ, யாராவது நடவடிக்கை எடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயம் உள்ளுக்குள்ளார இருந்துகிட்டே இருக்கிறனால அந்த கை போவாது. வாய் வார்த்தை வந்து மரியாதை குறைவா போகவே போவாது. இதுதான் கட்சி கட்டுப்பாடு, புரியுதா? நானும் பாக்குறேன், உங்க அடிமட்ட தொண்டர்கள் இருந்து உங்க கூட இருக்கிற நிர்வாகிகள் வரைக்கும் யாருக்கும் ஒரு வரைமுறையே இல்லை. ஒரு தடவை கூட மரியாதை குறைவா அண்ணன் திருமாவளவனை அண்ணன் seeman அவர்களை விமர்சித்திருப்பாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிராகவா நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டுச்சு? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்னங்க முரண்பாடு? ஒண்ணுமே இல்லை. ஆனா வன்னியரசு விவாதத்துல நாம் தமிழர் கட்சிக்கு சம்பந்தமே இருக்காது. தொலைக்காட்சி விவாதத்துல அந்த விவாதத்துல வந்து தேவையில்லாம வேர்ல இருந்து ஆணி வரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சியை ஆய்வு செஞ்சு தாக்குறாரு. ஒரு வார்த்தை கூட வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்க பேசாதப்பான்னு சொல்லவே இல்லை. அன்னைக்கு நீங்க பேச விட்டது, அன்னைக்கு வந்து நீங்க வந்து ரசிச்சது, இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து அண்ணா பின்னான்னு பேசுறான். என்ன உங்களுக்கு பயம் வந்துருச்சு? ஏன் இப்படி வந்து வீடியோ விடுறாங்கன்னா, இப்ப அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. தொடர்ந்து இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா கூட்டணிக்குள்ள வந்து ஏதோ பிரச்சனை வந்துருமோ, திமுக கூட்டணி இருந்து நம்ம விலகிற மாதிரி வந்துருமோ அப்படின்னு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்து தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் பெற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் கூட்டணி அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. ஒண்ணு திமுக கூட இருந்திருக்காங்க, இல்லைன்னா அதிமுக கூட இருந்திருக்காங்க, சரியா? இப்போ கூட்டணி இல்லன்னு இல்லன்னு போச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு கட்சி, ஒரு கட்சி தலைவர் தன்னுடைய கொள்கை மற்றும் தன்னை தான் நம்பணுமே தவிர தன்னை சுத்தில இருக்கிறவங்க நம்புனா அவங்க மேல நம்மளால நடவடிக்கை எடுக்க முடியாது. சரி, உங்க கட்சி நீங்க நடவடிக்கை எடுங்க, எடுக்காம போங்க, அதை பத்தி பிரச்சனை அல்ல இல்லை. இப்ப இதை கூட நான் பேசியிருக்க மாட்டேன். ஆனா வன்னியரசு வந்து மிகவும் மோசமாக கீழ்த்தரமாக நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கும் போது இதை பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு வருது. நாளைக்கு ஒருவேளை உங்க ஆளுங்கெல்லாம் சொல்ற மாதிரி நீங்க முதலமைச்சராகவே ஆயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு ஒரு அமைச்சர் செய்யறதை எப்படி கண்டிப்பீங்க? ஒரு அமைச்சர் மேல எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? ஐயா ஸ்டாலின் கூட என்னையோட அனுபவம் வாய்ந்த பொன்முடி அவர்கள் மேல நடவடிக்கை எடுத்திருக்காரு. அவருக்கு விருப்பமான அவருக்கு தகுதியான உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியிலிருந்து அவர் எடுத்துட்டு வேற ஒரு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காரு. மனோ தங்கராஜ் மேல நடவடிக்கை எடுத்திருக்காரு. நாசர் மேல நடவடிக்கை எடுத்துட்டு மறுபடியும் அவர் வந்து திருத்திக்கிட்டதுனால அவர் மேல நடவடிக்கை எடுத்து மறுபடியும் தான் அமைச்சர் கொடுத்திருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து எப்படி ஆட்சி செய்தாங்க நீங்க பாத்தீங்க தானே. ஒருத்தன் ஒரு வார்த்தை தப்பா பேசுனா அடுத்த நாள் அவன் அமைச்சரா இருக்க மாட்டான். ஒரு கண்டிப்பும் பயமும் இல்லைன்னு சொன்னா அந்த கட்சி எப்படி ஒரு கட்டுக்கோப்பா இருக்கும்? அண்ணன் seeman அவர்கள் அண்ணனாகத்தான் அண்ணன் thirumavalavan நினைக்கிறார். அதே உணர்வோட தான் நானும் பேசுறேன். திமுக எவ்வளவு பெரிய கட்சி, திமுக இல்லாத பேச்சாளர்களா? திமுக ஏராளமான பேச்சாளர்கள் இருக்காங்க. நம்ம தமிழன் பிரசன்னால இருந்து அண்ணன் ராசால இருந்து ஏராளமான பேச்சாளர் இருக்காங்க. ஒருத்தர் கூட தலைமையினுடைய அனுமதி பெறாமல் எந்த யூடியூப் சேனல்லையும் எந்த தொலைக்காட்சியிலும் பேச முடியாது, பேசவே மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு பேச கூப்பிடுறாங்க இல்ல யூடியூப் சேனலுக்கு பேச கூப்பிடுறாங்கன்னா தலைமையின் இடத்துல அனுமதி வாங்கிட்டு தான் போவாங்க. அனுமதி வாங்குறதுக்குன்னு தலைமை கழகத்துல ஒருத்தர் இருப்பாரு. அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் போறேன்னு கேட்பாங்க. அவங்க வந்து சரி அந்த தொலைக்காட்சியா இந்த யூடியூப் சேனலா, சரிங்க அது பரவாயில்ல, போயிட்டு நீ பேசுவ, கரெக்டா பேசுவ, சரி போய் பேசிட்டு வா அப்படிதான் சொல்லுவாங்க. அண்ணா திமுக கட்சியிலயும் அப்படிதான், பிஜேபிலையும் அப்படிதான், நாம் தமிழர் கட்சியிலயும் அப்படிதான். உடனே இது ஜனநாயக கட்சி, யார் வேணா எப்படி வேணா பேசலாங்கிற சுதந்திரத்தை நான் கொடுத்துருக்கிறேன், எங்க கட்சி மாதிரி ஒரு கட்சி கிடையாது அப்படின்னு இதுக்கு சப்ப கட்டெல்லாம் கட்டவே கட்டாதீங்க. பேச்சு சுதந்திரம் என்பது வேற, அது அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறது. ஆனா ஒரு கட்சியிலன்னு இருக்கும்போது அங்க கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். கட்சினா ஒரு கொள்கை இருக்கும், ஒரு கொள்கைன்னா அது ஒரு வரம்பு இருக்கும். இந்த கொள்கையை தான் நம்ம கட்சி வச்சிருக்கு. அப்ப நம்ம இந்த அளவுக்கு தான் பேசணும், இந்த அளவுக்கு பேசக்கூடாது. நம்ம கட்சி இவங்களை எதிர்க்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு, இதை தான் நம்ம பேசணும். இந்த கட்சி நம்ம கட்சி இவங்களை எதிர்க்கிறதுக்காக உருவாக்கப்படலை, அப்ப வந்து அதை பத்தி பேசக்கூடாது. கட்சிக்கு விரோதமா பேசுறானா, கட்சியின் கருத்து இல்லாத ஒரு கருத்தை பேசுறானா, அவன் மேல நடவடிக்கை எடுங்க. அதுதான் வந்து உங்க மேல மரியாதை இன்னும் அதிகப்படுத்தும், கட்சியை இன்னும் பலப்படுத்தும், உங்க கொள்கையை வந்து இன்னும் பலப்படுத்தும், கட்சி இன்னும் முன்னேறும்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.
முக்கியமான விஷயம் என்னன்னா, வன்னியரசு போன்றவர்கள் நாம் தமிழர் கட்சியை சீண்டாமல் இருந்திருந்தால் இந்த கருத்தை நான் கடந்து போயிருப்பேன், இந்த வீடியோவையும் நான் கடந்து போயிருப்பேன். மீண்டும் ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.